ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 19. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜனிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் 5. யதோ ஜாதோ ஹிரண்யாக்ஷஸ் சரண் ஏக இமாம் மஹீம் பிரதிவீரம் திக்விஜயே ந அவிந்தத கதாயுத. Word by word meaning. யத எந்த வம்சத்தில், ஜாத பிறந்தான், ஹிரண்யாக்ஷ இரண்யாக்ஷன் என்னும் அரசன், சரண் திரிந்து, ஏக தனியாக, இமாம் இந்த, மஹீம் பூமி மீது, பிரதிவீரம் இணையற்ற வீரன், திக் விஜயே எல்லா திசைகளையும் வெற்றி கொள்வதற்காக, ந அவிந்தத பெற முடியவில்லை, கதாயுத அவனது சொந்த கதாயுதத்தை ஏந்தியவாறு. டிரான்ஸ்லேஷன். இரண்யாக்ஷன் பிறந்ததும் உமது வம்சத்தில்தான். அவன் தனது சொந்த கதையை மட்டுமே ஏந்தியவாறு எல்லா திசைகளையும் வெற்றி கொள்வதற்காக உதவியின்றி தனியாக பூமி மீது சுற்றித் திரிந்தான். அவன் சந்தித்த எந்த வீரனாலும் அவனுடன் போட்டியிட முடியவில்லை. பதம் 6. யம் வினிர்ஜித்ய கிருச்ரேன விஷ்ணுஹு க்ஷ்மோத்தார ஆகதம் ஆத்மானம் ஜயினம் மேனே தத்வீர்யம் பூரி அனுஸ்மரன். Word by word meaning. M யாரை, வினிர்ஜித்ய வென்றபின், கிருச்ரேன கஷ்டப்பட்டு, விஷ்ணு பகவான் விஷ்ணு தமது வராக அவதாரத்தில், க்ஷமா உத்தாரே பூமி விடுவிக்கப்பட்ட சமயத்தில், ஆகதம் அவர் முன் தோன்றினான், ஆத்மானம் அவர் தாமாகவே, ஜயினம் வெற்றி, மேனே கருதினார், தத் வீரியம் பெற்றதாக இரண்யாக்ஷனின் வீரியத்தை, பூரி எப்போதும் அல்லது மேலும் அதிகமாக, அனுஸ்மரன் பற்றி சிந்தித்து. டிரான்ஸ்லேஷன். கர்ப்போதக கடலிலிருந்து பூமியை விடுவிக்கும் போது ஒரு வராக அவதாரமாக அவதரித்த பகவான் விஷ்ணு தம்முன் தோன்றிய இரண்யாக்ஷனை கொன்றார். போர் கடுமையாக இருந்தது. பெரும் கஷ்டத்துடன் பகவான் இரண்யாக்ஷனை கொன்றார். பின்னர் இரண்யாக்ஷனின் அசாதாரணமான வீரத்தை பற்றி பகவான் எண்ணி பார்த்தபோது தாம் உண்மையாகவே வெற்றி பெற்றதாக உணர்ந்தார்.
பதம் 7. நிசம்ய தத்வதம் பிராதா ஹிரண்யகசிபு புரா ஹந்தும் பிராத்ருஹனம் கிருத்தோ ஜகாம நிலையம் ஹரே. நிசம்ய கேள்விப்பட்ட பின், தத்வதம் இரண்யாக்ஷனின் வதத்தை, பிராதா சகோதரன், இரண்யகசிபு இரண்யகசிபு, புரா முன்பு, ஹந்தும் கொல்வதற்காகவே, பிராத்ருஹணம் தனது சகோதரனை கொன்றவரை, கிருத்த பெரும் கோபத்துடன், ஜகாம சென்றான், நிலையம் வசிப்பிடத்திற்கு, ஹரே முழுமுதற் கடவுளின். டிரான்ஸ்லேஷன். தனது சகோதரன் கொல்லப்பட்ட செய்தியை கேள்விப்பட்ட இரண்யகசிபு தனது சகோதரனை கொன்றவரான பகவான் விஷ்ணுவை கொல்ல விரும்பி அவரது வசிப்பிடத்தை நோக்கி பெரும் கோபத்துடன் சென்றான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 19. பகவான் வாமன தேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 5, 6, 7 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ் கி ஜெய்.